மூணாவது வருஷம் அங்கே ஓடுங்க, இங்கே சார் தலைமை வந்து சார் அங்கே கோழி விட மாட்டோம் சார். இப்போ அங்கே என்ன வயசு கேட்குறேன், அது பதில் பதில் மாட்டாங்க. அதான் முட்டை முட்டைன்னு சொல்லிட்டு எழுதி விட்டு
திருப்பி ரோட்ல
அந்த தெரு ஒண்ணா, அந்த தெரு ஒண்ணா,
வீட்டுல தண்ணி வந்து பாம்புக்கு மேல வீட்டுல போகுது.
எல்லா தெரு நிற்க மாட்டோம் தண்ணி. எமர்ஜென்சி போகிற பைப்பு இது தாண்டி வந்து பாரு, தாண்டி வந்து இது எமர்ஜென்சி பைப்பு, இது இது எமர்ஜென்சி பைப்பு. இது எமர்ஜென்சி
கொடை கொடுங்கண்ணா, வீடியோ வீடியோ எடுக்கணும்.
தெருவில் தண்ணி ரொம்ப அது போகும் பார்த்தேன். அது ரிட்டர்ன் போகிற கோடி மச்சாலும் இது எழுபத்தி எழுபத்தி வருது சார். இந்த ரெண்டு தெருவும் போய் பாருங்க சார். அடைவு சார், நான் ஆ இது அடுத்த விஷயம் எல்லா தெரு பாரு பாரு
அடைக்க முடியாது. தண்ணி தெருவுல நின்றும், தெருவுல நின்று தண்ணி.
அது வந்து சார் பார்க்குறோம். இதை வந்து அடிச்சிடலாம் சார். ரெண்டு தெருவும் மண்ணு போட்டு அடிச்சிடலாம்.
இந்த ரெண்டு தெருவும் பாருங்களா தெரு பாருங்க, அந்த தெரு பாரு.
நீங்க அப்படியே தெரு பாருங்க சார். ஆனா கோடி வந்து அங்கே சார், கோடி விட மாட்டாங்க சார்.
பாருங்க நீங்க.
என்ன பட்ட பட்டான்றாங்க அவங்க.
அடிச்சுட்டுனா போய் எல்லாம்
அது வந்து அவங்க நான் சொல்ல விடுறது எல்லாமே அவங்க வந்து அவங்க பட்டான்றாங்க அவங்க.
எந்த பக்கம் வழி?
சார்? அங்க அங்க இருக்கு, நான் காட்டுறேன்.
பழைய ஒயின் ஷாப்புக்கு ஆப்போசிட்ல சார்.
ஒரு
வீடியோ சார்.
ஆ மழை சார்.